இந்த உலகத்துல கடன் இல்லாதவங்க அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. அவங்கவங்க தகுதிக்கு ஏற்ப ஒரு சில கடன்னாலும் கண்டிப்பா வச்சிருப்பாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தா அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி கடன் இருக்கும். பெரிய தொழில் பண்றவங்களா இருந்தா அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி கடன் வச்சிருப்பாங்க. கடன் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கும் தான். ஆனா ஃபர்ஸ்ட் நாம கடன் வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். கடன் வாங்க போறோம் அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்மளால முடியுமா, கடனை அடைக்கிறதுக்குரிய வழி நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் நாம கடன் வாங்கணும். சரி, கடன் வாங்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு சில நேரத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருது. அப்படி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில நாம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன கிழமையில வாங்கணும், எந்த திதியில வாங்கணும், எந்த நட்சத்திரத்துல வாங்கணும், எந்தெந்த நட்சத்திரத்துல கடன் கொடுக்கறவங்க மற்றவங்களுக்கு கடன் கொடுக்க கூடாது, கடனை நாம அடைக்கணும்னு நினைச்சோம்னா எந்த கிழமையில அடைக்க ட்ரை பண்ணணும், எந்த நாள்ல நாம கடன் வாங்கணும் அப்படின்னா சீக்கிரமா அந்த கடன் அடையும், இதெல்லாம் பார்த்து தான் நாம ஒருத்தவங்ககிட்ட கடன் வாங்கவே செய்யணும். கஷ்டமான சூழ்நிலையில அவசர தேவைக்கு நாம கடன் வாங்குறோம் அப்படின்னா இந்த நேரம், காலம், நட்சத்திரம், திதி இதெல்லாம் பார்த்து வாங்கும்போது நம்மளால அந்த கடனை சீக்கிரம் அடைக்க முடியும். வாங்க அதெல்லாம் பத்தி இந்த வீடியோல நாம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எந்தெந்த நாட்கள்ல கடன் வாங்கலாம் அப்படின்றத பார்ப்போம். கடன் வாங்க உகந்த கிழமை என்ன அப்படின்னா திங்கட்கிழமை கடன் வாங்கலாம், வியாழன் கிழமை கடன் வாங்கலாம், வெள்ளிக்கிழமையில கடன் வாங்கலாம். இந்த மூணு நாட்கள்ல நீங்க கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடனை நம்மளால சீக்கிரம் அடைக்க முடியும். சரி, கடன் வாங்கக்கூடாத நட்சத்திரங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. நீங்க இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்கள்ல கடன் வாங்குறத தவிர்த்துக்கோங்க. அது என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னா கார்த்திகை, ஆயில்யம், பூரம், மகம், சித்திரை, விசாகம், மூலம். இப்ப கடன் வாங்க போறோம், நட்சத்திரங்கள் சொல்லிட்டோம். அடுத்து திதி பார்ப்போமா? எந்தெந்த திதி இருக்கிற நாட்கள்ல நாம கடன் வாங்கக்கூடாது அப்படின்னா அமாவாசை, அஷ்டமி, இந்த திதிகள்ல நாம கடன் வாங்குறத தவிர்த்துக்கணும். ஒரு சில பேர் கடன் கொடுக்கறதவே தொழிலா வச்சிருப்பாங்க. அவங்க எந்தெந்த நட்சத்திரங்கள்ல கடன் கொடுக்க கூடாது அப்படின்றத பார்ப்போம். கடன் கொடுக்க கூடாத நட்சத்திரங்கள் அப்படின்னா பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சித்திரை, சுவாதி, மகம். இந்த நட்சத்திரங்கள்ல நீங்க கடன் கொடுக்கறத தவிர்த்துக்கணும். எந்த நாட்கள்ல நாம கடனை திருப்பி கொடுக்கலாம், கடனை இப்ப நாம அடைக்கணும் அப்படின்னா எந்தெந்த கிழமையில நாம திருப்பி கொடுக்க முயற்சி செய்யும் போது அந்த கடன் சீக்கிரமா அடைப்படும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு கிழமையில நீங்க உங்களோட கடன் தொகையில ஒரு சிறிய அளவுனாலும் கொடுத்துட்டு வரும்போது அந்த கடனை நீங்க சீக்கிரமாவே அடைச்சிடலாம். கடனை அடைக்கிறதுக்கு நேரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், செவ்வாய்க்கிழமையில கடனை அடைக்கலாம் அப்படின்னு. அந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை நேரம், குளிகை நேரம் உங்க கடன்ல ஒரு பங்கை கொடுத்துட்டு வரும்போது அந்த கடனை நீங்க சீக்கிரமே அடைச்சிடலாம். இவ்வளோ நேரமா நாம கடன் வாங்குறோம் அப்படின்னா எந்த நாட்கள்ல, எந்த நேரத்துல, எந்த திதியில, நட்சத்திரங்கள்ல வாங்கக்கூடாது, எந்த நட்சத்திரங்கள்ல கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் பார்த்தோம். இப்ப நீங்க ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப நாளா உங்களுக்கு வசூலாகாம இருக்கு. அந்த கடன் நமக்கு வசூலாகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது ரொம்ப நாளா வசூலாகாத கடன் வசூலாகும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல இல்ல அப்படின்னா தேய்பிறை அஷ்டமியில நீங்க ஒரு இருபத்தேழு கருப்பு மிளகு எடுத்து சிவப்பு துணியில மூட்டை மாதிரி கட்டி ஒரு விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க ரெடி பண்ண அந்த மிளகு மூட்டைய அந்த எண்ணெய்க்குள்ள போட்டு விளக்கேத்தி பைரவரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நீண்ட நாள் வசூலாகாத அந்த கடன் வசூலாகும். நீங்க விளக்கு போட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து பைரவரை மனதார வேண்டி, என்னோட பணம் நீண்ட நாளாக வசூலாகாமல் இருக்கு, அந்த பணம் வசூலாகணும் அப்படின்னு குங்குமத்தை விளக்கு சுற்றி போட்டுட்டு பைரவரை மனதார வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வசூலாகாத கடன் வசூலாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கடனை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சிருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ண மறக்காதீங்க.